ஹாய் எவ்ரிஒன், எங்களது சேனல் பிரைனி எஜுகேஷனிலிருந்து தொடர்ச்சியாக வெளியிடப்படும் வீடியோக்களை பார்வையிட சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் ஆல் என்ற ஆப்ஷனையும் அழுத்தி விடுங்கள். இன்று நாங்கள் தரம் 5க்கான மூன்றாம் தவணைக்குரிய மீட்டல் பயிற்சிகளை செய்யப்போகிறோம். இவ்வினாவானது திசைகள் என்ற பாடத்தில் வந்திருக்கின்றது. ஒரு வீட்டு தோட்டத்தில் உள்ள மரங்களின் அமைவு பற்றிய தகவல்கள் கீழே தரப்பட்டுள்ளன. அதனை கொண்டு வெற்றிடங்களை நிரப்புக. இங்கே பாருங்கள், இந்த படத்தில் வீட்டை சுற்றி மரங்கள் இருக்கின்றது. என்னென்ன மரங்கள் இருக்கின்றது? ஈரப்பலா, தென்னை, மரமுந்திரிகை, ரம்புட்டான், மாமரம், அலரி மரம், மூங்கில், கொய்யா. இவைகளை வைத்து நாங்கள் இந்த பயிற்சிகளை செய்ய போகிறோம். நாங்கள் முதலில் பயிற்சியை செய்வதற்கு முன்பாக நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? நாங்கள் திசைகளை குறித்து கொள்ள வேண்டும். மேலே வரைபடம் தரப்பட்டிருக்கின்றது. வடக்கு திசை மட்டும் காட்டப்பட்டிருக்கின்றது. நாங்கள் நான்கு பிரதான திசைகள், அதாவது வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கையும் உப திசைகளான வடமேற்கு, வடகிழக்கு, தென்மேற்கு, தென்கிழக்கு ஆகிய திசைகளையும் நாங்கள் இந்த வரைபடத்தில் வரைந்து குறிப்பிட்டு கொண்டால்தான் எங்களுக்கு பயிற்சியை செய்வதற்கு இலகுவாக இருக்கும். இப்பொழுது நாங்கள் திசைகளை குறிப்போம். வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு. உபதிசைகள் வடக்கையும் தெற்கையும் வடக்கும் தெற்கும் தான் முன்னுக்கு வரும். இங்கே பாருங்கள், இங்கே வடக்குக்கும் கிழக்குக்கும் இருப்பதால் வடகிழக்கு என்று சொல்வோம். வடகிழக்கு. இது வடக்குக்கும் மேற்குக்கும் இருப்பதால் நாங்கள் எவ்வாறு சொல்வோம்? வட மேற்கு. இங்கே தெற்குக்கும் கிழக்குக்கும் இடையில் இருப்பதால் தென்கிழக்கு. இது வடக்குக்கும் தெற்குக்கும் மேற்குக்கும் இருப்பதால் எவ்வாறு சொல்றது? தென்மேற்கு. தென்மேற்கு. வடகிழக்கு, வடமேற்கு, தென்கிழக்கு, தென்மேற்கு. நான்கு பிரதான திசைகளும் நான்கு உபதிசைகளும் இருக்கின்றது. இப்பொழுது நாங்கள் இதை வைத்து நாங்கள் என்ன செய்வோம்? வினாக்களை செய்வோம். வீட்டிற்கு, வீடு எங்கே இருக்கின்றது? இங்கே. வீட்டுக்கு வடக்கே என்ன இருக்கின்றது? வடக்கே என்றால் மேலே. வீட்டுக்கு வடக்கே என்ன இருக்கின்றது? தென்னை. நீங்கள் இங்கே தென்னை என்று எழுத வேண்டும்.
வீட்டுக்கு வடக்கே தென்னை, வீட்டுக்கு மூங்கிற்பற்றை உள்ளன. மூங்கில் பற்றை எங்கே இருக்கின்றது? வீட்டுக்கு கீழே இருக்கின்றது. கீழே என்றால் என்ன திசை? வீட்டுக்கு தெற்கே. வீட்டுக்கு தெற்கே. வீட்டிற்கு தெற்கே மூங்கில் பற்றையும் உள்ளன என்று நாங்கள் முடித்து எழுதிவிட்டோம். அடுத்த இரண்டாவது வினாவை பாருங்கள். மாமரத்துக்கு, மாமரம் எங்கே இருக்கின்றது? இங்கே இருக்கின்றது. மாமரத்துக்கு கீறு மரமுந்திரிகை உள்ளது. மரமுந்திரிகை எங்கே இருக்கின்றது? மரமுந்திரிகை மேலே இருக்கின்றது. மாமரத்துக்கு மேலே மரமுந்திரிகை இருக்கின்றது. மேலே என்ன திசை வரும்? வடக்கு. மாமரத்துக்கு வடக்கே, மாமரத்துக்கு வடக்கே மரமுந்திரிகை உள்ளது. மூன்றாவது வினாவை பாருங்கள். வீட்டுக்கு கீறு அலரியும் மேற்கே கீறு உள்ளன. வீட்டுக்கு எங்கே இருக்கிறது வீடு? இங்கே வீடு இருக்கிறது. இங்கே அலரி இருக்கிறது. அப்போ வீட்டுக்கு என்ன திசையில் அலரி இருக்கின்றது? இந்த திசை இங்கே தெற்குக்கும் மேற்குக்கும் இடையில் இருக்கின்றது. ஆகவே தென்மேற்கு. வீட்டுக்கு தென்மேற்கே, நீங்கள் தென்மேற்கே அலரியும் மேற்கே. வீட்டுக்கு மேற்கே என்ன இருக்கின்றது? வீட்டுக்கு மேற்கே ரம்புட்டானும் உள்ளது. ரம்புட்டானும் உள்ளது. அடுத்த பயிற்சியை பார்ப்போம். ஒரு செங்கோணத்தை வரைக. செங்கோணம் என்றால் என்ன? அதாவது 90 பாகையை கொடுக்க வேண்டும். செங்கோணம் என்றால் நிலைக்குத்தாகவும் கிடையாகவும் நாங்கள் அடிமட்டம் பாவித்து நேராகவும் கிடையாகவும் நாங்கள் கோடு வரைந்தால் இது இரண்டுக்கும் இடைப்பட்ட கோணம்தான் செங்கோணமாகும். இந்த செங்கோணத்தை நாங்கள் இவ்வாறு குறிப்போம். இது சரியாக பாகைமானி கொண்டு அளந்தால், நேராக வரைந்து விட்டு பாகமானி கொண்டு அளந்தால் 90 பாகையாக இருக்கும். இதைத்தான் நாங்கள் செங்கோணம் என்று சொல்கிறோம். ஆகவே நாங்கள் செங்கோணத்தை வரைந்து விட்டோம். இரண்டாவது வினா, செங்கோணத்திலும் பார்க்க சிறிய ஒரு கோணத்தை வருக. செங்கோணத்தை விட சிறியதாக இருக்கணும். ஆகவே நாங்கள் எவ்வாறு வரைய வேண்டும்? இந்த 90 பாகையை விட குறைவாக வரைய வேண்டும். நாங்கள் இவ்வாறு வரையலாம்.
இது 90 பாகையை விட குறைவு. அல்லாது போனால் இவ்வாறு வரையலாம். இல்லாது போனால் இவ்வாறு வரையலாம். ஆனால் செங்கோணத்தை விட குறைவாக இருக்கும். பாருங்கள், இந்த கோணத்தை விட இது கொஞ்சம் பெரிதாக இருக்கின்றது, ஆனால் செங்கோணத்தை விட சிறிதாக இருக்கின்றது. ஆகவே நாங்கள் இந்த கோணத்தை விட சிறிதாக எழுதினால் எல்லாமே சிறிய செங்கோணத்திலும் பார்க்க சிறிய கோணமாகும். அடுத்தது பாருங்கள், மூன்றாவது செங்கோணத்திலும் பார்க்க பெரிய ஒரு கோணத்தை வரைக. செங்கோணத்திலும் பார்க்க பெரிய கோணம், செங்கோணம் தெரியும் எங்களுக்கு 90 பாகை என்று. ஆகவே இந்த அடுத்த மூணாவது சொல்லப்பட்டிருக்கின்றது செங்கோணத்திலும் பார்க்க பெரிய ஒரு கோணம். ஆகவே இந்த 90 பாகையை விட கூடுதலாக நாங்கள் வரைய வேண்டும். ஆகவே நாங்கள் இவ்வாறு வரையலாம். பாருங்கள், இது 90 பாகையை விட கூடுதலான இது. பாருங்கள், இவ்வளோ வந்து எங்களுக்கு தெரியும் 90 பாகை என்று செங்கோணம் என்று தெரியும். அதை விட இது கூடுதலாக இருக்கின்றது. ஆகவே 90 பாகையை விட நாங்கள் கூடுதலாக வரைய வேண்டும். ஒரு கடையில் இருந்த விலை சுட்டி கீழே தரப்பட்டுள்ளது. இங்கே பாருங்கள், விலை சுட்டி தரப்பட்டிருக்கின்றது. அங்கே என்னென்ன பொருட்கள் இருக்கின்றது? பருப்பு 1 கிலோகிராமின் விலை 124 ரூபாய். அரிசி 1 கிலோகிராமின் விலை 100 ரூபாய். கடலை 1 கிலோகிராமின் விலை 260 ரூபாய். நெத்தலி 1 கிலோகிராமின் விலை 600 ரூபாய். இது 1 கிலோவுக்குரிய விலை சுட்டி தான் தரப்பட்டிருக்கின்றது. கீழே பயிற்சிகள் தரப்பட்டிருக்கின்றது. என்ன கேட்டிருக்கிறார்கள்? தந்தையார் 2 கிலோகிராம் பருப்பும் 2 கிலோகிராம் 500 கிராம் அரிசியும் 250 கிராம் நெத்தலி ஆகியவற்றை வாங்கினார். அதற்கான சிட்டையை தயாரிக்க, இப்போ நாங்கள் எங்களிடம் சிட்டையை தயாரிக்க சொல்லியிருக்கிறார்கள். எங்களுக்கு தெரியும் 1 கிலோகிராமின் விலைகள் தரப்பட்டிருக்கு. இங்கே பாருங்கள், 2 கிலோகிராம் 500 கிராம். 500 கிராம் என்றால் என்ன? 1 கிலோகிராமில் எத்தனை 500 கிராம் இருக்கின்றது? 1 கிலோகிராம் என்றால் 1000 கிராம். 1000 கிராம். இங்கே வந்து 500 கிராம். 500 கிராம் என்றால் அரை கிலோ, அரை கிலோகிராம். சரியா? அரை கிலோகிராம் தான் 500 கிராம். அடுத்தது பாருங்கள், நெத்தலி 250 கிராம். 250 கிராம் என்றால் என்ன? 1 கிலோகிராம் என்றால் எங்களுக்கு 1000 கிராம் என்று தெரியும். இது 250 கிராம். 250 கிலோகிராம்டா கா கிலோகிராம். 500 கிராம் என்றால் அரை கிலோகிராம், 250 கிராம்டா கா கிலோகிராம். இதை நாங்கள் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். இதை தெரிந்து வைத்தால்தான் நாங்கள் விடை அளிப்பதற்கு இலகுவாக இருக்கும். நாங்கள் இப்பொழுது என்ன செய்வோம்? சிட்டையை தயாரிப்போம். நீங்கள் என்ன செய்யுங்கள்? அடிமட்டம் கொண்டு இந்த அழகாக இந்த சிட்டையை வரைய வேண்டும். இங்கே என்ன தலையங்கள் விடுவீர்கள்? பொருட்கள். பொருட்கள் என்னென்ன பொருட்கள் தந்தையார் வாங்கியிருக்கிறார்? 2 கிலோகிராம் பருப்பு, 2 கிலோகிராம் பருப்பு. இங்கே கீழே எழுத வேண்டும் என்னது? 1 கிலோகிராமின் விலை. 1 கிலோகிராமின் விலை. பருப்பு 1 கிலோகிராமின் விலை எவ்வளவு? 124 ரூபாய் என்று சொல்லியிருக்கிறார்கள். 124 ரூபாய். இங்கே நீங்கள் விலை என்று எழுத வேண்டும். அதாவது எத்தனை கிலோகிராம் பருப்பு தந்தையார் வாங்கியிருக்கிறார்? 2 கிலோகிராம் வாங்கி இருக்கிறார். 1 கிலோகிராமின் விலை வந்து 124 ரூபாய். இங்கே எவ்வளோ வாங்கியிருக்கிறார்? 2 கிலோகிராம் பருப்பு. 1 கிலோகிராம் 124 ரூபாய் என்றால் 2 கிலோகிராமுக்கு எவ்வளோ வரும்? நாங்கள் இரண்டால் பெருக்க வேண்டும். இரண்டால் பெருக்கினால் எவ்வளோ வரும்? அல்லாது 124 ரூபாயுடன் இன்னொரு 124 ரூபாயை கூட்டினாலும் சரி. கூட்டினால் 200 ரூபாய், 248 ரூபாய். அடுத்தது என்ன வாங்கியிருக்கிறார்? 2 கிலோகிராம் 500 கிராம் அரிசி. 1 கிலோகிராமின் விலை எங்களுக்கு தெரியும். எவ்வளவு? அரிசி 1 கிலோகிராமின் விலை 100 ரூபாய் என்று எங்களுக்கு தெரியும். இங்கு எவ்வளவு வாங்கியிருக்கிறார்? 2 கிலோகிராமும் 500 கிராம், அதாவது 2.5 கிலோ வாங்கியிருக்கிறார். 1 கிலோவின் விலை 100 ரூபாய் என்று தெரியும். 2 கிலோகிராமின் விலை வந்து 200 ரூபாய். அங்கால 500 கிராம் இருக்கின்றது. 500 கிராம் என்றால் அரை கிலோ. 100ஐ இரண்டால் பிரித்தால் எவ்வளவு வரும்? 50 வரும். ஆகவே 2 கிலோகிராமுக்கு 200 ரூபாய், 500 கிராமுக்கு 50 ரூபாய். ஆகவே மொத்தமாக எவ்வளவு வரும்? 250 ரூபாய்.
அடுத்தது என்ன வாங்கியிருக்கிறார்? 250 கிராம் நெத்தலி. நீங்கள் இங்கே 250 கிராம் நெத்தலி என்று எழுத வேண்டும். ஒரு கிலோவின் விலை எவ்வளவு? ஒரு கிலோகிராம் நெத்தலியின் விலை 600 ரூபாய். இங்கே எவ்வளவு வாங்கியிருக்கிறார்? 250 கிராம். 250 கிராம் என்றால் எவ்வளவு? கா கிலோ. கா கிலோ. ஒரு கிலோ வந்து 600 கிராம் என்றால் 250ஐக்கான என்ன செய்ய வேண்டும்? நாலால் பிரிக்க வேண்டும். நாலால் பிரித்தால் எவ்வளவு வரும்? அதாவது அரை கிலோ என்றால் 300 ரூபாய். இரண்டாக பிரித்தால், அதை இரண்டாக பிரித்தால் எவ்வளவு வரும்? 150 ரூபாய். ரூபாய் 150. அதன் பிறகு இந்த மூன்று பொருட்கள் தான் தந்தையார் வாங்கியிருக்கிறார். இப்பொழுது நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? மூன்றையும் கூட்ட வேண்டும். கூட்டினால் எவ்வளவு வரும்? 0 0 பூஜ்ஜியத்தையும் கூட்டினால் 0, பூஜ்ஜியத்தோடு பூஜ்ஜியத்தை கூட்டினால் 0, பூஜ்ஜியத்தோடு பூஜ்ஜியத்தை கூட்டினால் 0. இங்கு எட்டோடு பூஜ்ஜியத்தை கூட்டினால் 8, எட்டோடு பூஜ்ஜியத்தை கூட்டினால் 8. அடுத்தது நான்குடன் ஐந்தை கூட்டினால் 9, ஒன்பதுடன் ஐந்தை கூட்டினால் 14, 14க்கு 4 எழுதி ஒன்று மிச்சம், ஒன்றை இங்கே எழுதி விட்டு வட்டமிட்டு கொள்ளுங்கள். ஒன்றுடன் ரெண்டை கூட்டினால் 3, மூன்றுடன் இரண்டை கூட்டினால் 5, ஐந்துடன் ஒன்றை கூட்டினால் 6. ஆகவே அவர் எல்லா பொருட்களையும், அதாவது 2 கிலோகிராம் பருப்பு, 2 கிலோகிராம் 500 கிராம் அரிசி, 250 கிராம் நெத்தலி ஆகியவற்றை வாங்க எவ்வளவு கொடுக்க வேண்டும்? 648 ரூபாய். 648 ரூபாய். இரண்டாவது வினா கேட்கப்பட்டிருக்கின்றது. இப்பொருள்களை வாங்குவதற்கு 800 ரூபாயை செலுத்தும் போது கிடைக்கும் மீதி பணத்தை காண்க. இப்போ அவர் வந்து கடைக்காரரிடம் 800 ரூபாய் கொடுக்கிறார். ஆனால் மிச்சம் இங்கே பொருட்களின் விலை எவ்வளோ வரும்? 648 ரூபாய். ஆகவே மீதியை காண என்ன செய்ய வேண்டும்? 800இலிருந்து 648 ரூபாயை கழிக்க வேண்டும். நாங்கள் இப்பொழுது கழிப்போம். 800 ரூபாய் 800லிருந்து ரூபாய் 648 ரூபாயை கழிக்க வேண்டும். பூஜ்ஜியத்திலிருந்து பூஜ்ஜியத்தை கழித்தால் 0, பூஜ்ஜியத்திலிருந்து பூஜ்ஜியத்தை கழித்தால் 0. இங்கு பூஜ்ஜியத்திலிருந்து எட்டை கழிக்க வேண்டும். கழிக்க முடியாது. நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? பக்கத்தில் கடன் எடுக்க வேண்டும். பக்கத்தில் கடன் எடுக்கவும் ஒரு இலக்கமும் இல்லை. அங்கேயும் பூஜ்ஜியம் இருக்கின்றது. ஆகவே நாங்கள் எட்டிலிருந்து இங்கே கடன் எடுப்போம். எட்டிலிருந்து ஒன்றை கடன் எடுத்தால் இங்கு பத்தாகிவிடும். இந்த 8 வந்து ஏழாகிவிடும். அதன் பிறகு இந்த 10இலிருந்து ஒன்றை இங்கே கடன் எடுப்போம். கடன் எடுத்தால் இங்கு 10ஆகிவிடும், இங்கு 9ஆகிவிடும். இப்பொழுது 10இலிருந்து 8ஐ கழித்தால் எவ்வளவு வரும்? 2. இங்கே எவ்வளோ இருக்கிறது? 10 0 இருக்கிறதா? 10 இருக்கிறதா? 9 இருக்கிறதா? நன்கு நினைவு வச்சுக்கொள்ளுங்கள், 9 இருக்கின்றது. 9இலிருந்து 4ஐ கழித்தால் 5. இங்கே எவ்வளோ இருக்கின்றது? 7. 7இலிருந்து 6ஐ கழித்தால் எவ்வளோ வரும்? 1. ஆகவே மிகுதியாக மீதி பணம் எவ்வளவு? ரூபாய் 152. இதான் இதற்குரிய விடையாகும். இதுவரை நீங்கள் எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து விடுங்கள். நன்றி.